அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இன்றைக்கி கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலாம், ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 2/3/2024, மாசி மாதம் 19ஆம் தேதி, சோபக்கிருது வருடம், சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து சஷ்டி திதி பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி தேதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் பகல் 2:45 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. கொஞ்சம் நாள் வந்து சனிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் சுமாரான ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. குளிகை காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:28க்கும், சந்திரன் பார்த்திங்கன்னா துலாம் ராசிலையும் விருச்சிக ராசிலையும் இருக்கிறனால இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசிலையும் இருக்குது. கிரகநிலைகள் சுமாரான ஒரு கிரகநிலைகளாக இருக்குது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. இன்றைக்கி மேஷ ராசியில் குருவும், துலாம் ராசியில் கேதுவும், மகர ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பராசியில் சூரியனும் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும் புதனும் இருக்காங்க. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, சுமாரான ஒரு நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நிறைவு, ரிஷப ராசிக்கு நேர்மை, மிதுன ராசிக்கு ஆர்வம், கடக ராசிக்கு இரக்கம், சிம்ம ராசிக்கு புகழ்ச்சி, கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு துன்பம், விருச்சிக ராசிக்கு அசதி, தனுசு ராசிக்கு வழிபாடு, மகர ராசிக்கு சலனம், கும்ப ராசிக்கு எச்சரிக்கை, மீன ராசிக்கு ஆய்வு. இப்போது எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு நாள் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறனால மனசில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நாள் முழுக்கமும் இன்றைக்கி பேசுகிறதுலையும் செய்கிற செயல்லையும் நிதானமாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். அடுத்தவங்களோட பிரச்சனையில் இன்றைக்கி தலையிடாமல் நீங்கள் தனிமையில் கொண்டு போகிறது நாள் உங்களுக்கு நல்லதாக போகும்.
அடுத்த ராசி ரிஷப ராசி. இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் உங்களை சுற்றி நடைபெறும். பசங்க நல்ல படிப்பில் ஆர்வமாக இருப்பாங்க. திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து தடைகள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்றது லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உறவினர் வழியில் இன்றைக்கி அனுகூலமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் நல்லா இருக்கும். வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கும். வீட்டில் பணி சுமை குறையும். கூட பிறந்தவங்க மூலிமா சுப செய்திகள் வந்து சேரும். இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சந்தோஷமும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களும் வாங்கி நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சேமிப்பு இருக்கிற சேமிப்பு குறையக்கூடிய நாள். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கும். லாபம் எந்த ஒரு விதத்துலையும் பாதிக்காது. சொத்து சம்பந்தமான வழக்குகளில் இன்றைக்கி வெற்றிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட சக ஊழியர்கள் நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. என்னைக்கு உங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த நாளில் நிதானம் கொஞ்சம் அவசியமாக இருக்கணும். ஆரோக்கியம் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பசங்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இன்றைக்கி இருக்கிறதுனால நாளை நல்லபடியாக கொண்டு போகும். இன்றைக்கி தொழிலில் இருந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் நிம்மதியான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தாராளமான பண வரவு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பசங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். பல நாள் இருந்த கடன்கள் இன்றைக்கி வந்து குறையிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களோட கடனை இன்றைக்கி அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்த ராசி துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மனசில் குடும்பத்தில் அமைதி குறையும். பசங்களால் மனசங்கடங்கள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பால் வியாபாரம் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி எந்த செயல்லையும் புது உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு புதிய பொருட்கள் வாங்குகிற யோகம் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகமாகும். தொழில் ரீதியாக பொருளாதார நிலை மேலோங்கி இருக்கும். கையில் வந்து பணம் இருக்கும். இருந்தாலும் செலவை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம், அசதியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். திருமண முயற்சிகளில் கொஞ்சம் தடைகளோ தாமதங்களோ ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் சின்ன தாமதம் இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் மூலிமா இன்றைக்கி வந்து உதவி நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களால சில பிரச்சனைகள் தீரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுபகாரியங்கள் நல்லாவே கைகூட வரும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் உங்களோட திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். தொழிலும் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். போட்டி பொறாமைகள் குறைஞ்சி இன்றைக்கி லாபம் அதிகமாக இருக்குது. பணம் நல்ல ஒரு வரவு இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி ஒரு நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி நீங்கள் புது பொலிவோடவும் தெம்போடவும் இருக்கிற மாதிரி ஒரு நாள். தொழில் வியாபாரத்தில் வெளி வட்டார நபர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். பண விஷயமும் இன்றைக்கி நல்ல தாராளமாக இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு காலையில் கொஞ்சம் 8 மணி வரைக்கும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதுக்கப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். உங்களுக்கு தடைகள் பல இடையூறுகள் தோன்றும். இருந்தாலும் உங்களுக்கு உற்றார் உறவினர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி பண வரவு நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மதியத்துக்கு மேலே நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்றைக்கி பதிவு சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்து வர பதிவு நல்லாவே இருக்கும், தெளிவாக விரிவாக இருக்கும். இப்போது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய லைக்ஸ் வியூஸ் வரணும். அப்போதைக்கு நல்லபடி புதுவிதமான பலன்கள் கூறுறதுக்கு வசதியாக இருக்கும். நன்றி.